நம்மளோட ப்ளவுஸுக்கு நாமே எப்படி ஆரி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் லோ பட்ஜெட்டில் நார்மல் தையல் ஊசியில் தான் தைக்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட பழைய ப்ளவுஸ் இருந்தால் அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்லீவுக்கு ஆல்ரெடி பார்டர் இருக்குது. ஸோ கழுத்து முழுக்க இருக்கனால கழுத்துக்கு மட்டும் சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுக்க போகிறோம். ஸோ அதே கலர் ஜெரியில் பாபில் இது மாதிரி ரெண்டு த்ரெட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. தென் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, த்ரெட்டை வந்து பாபில் போட்டதுக்கப்புறமா லூஸாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு, இது மாதிரி த்ரெட்டை வந்து மேலே எடுத்ததுக்கப்புறமா ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி எந்த சுருக்கம் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறமா லைனிங் கிளாத்தில் இது மாதிரி பார்டர் அடிங்க. பார்க்குறதுக்கு இது செயின் ஸ்டிச் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஆரி ஒர்க் பேசிக்கே செயின் ஸ்டிச் தான். இப்போ வந்து டூ பீடு வந்து எடுத்திருக்கேன். நம்பர் 10 நீடில் டூ பீடை இது மாதிரி சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுத்துக்கு ஓரத்தில் ஃபுல்லாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கூட நல்லா தான் இருக்கும். இன்னும் இதை ஹைலைட் பண்ணுறதுக்காக சிங்கிள் சுகர் பீடு தான் ஒவ்வொரு சிக்ஸ் ஆக் பேட்டர்னுக்கு இடையில கொடுக்குறேன். இந்த ஒர்க்கை யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது, நீங்கள் நார்மல் நீடில் தான் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னு. பெர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாருக்கும் இடையில இது மாதிரி 4 mm பீடை ஸ்டிச் பண்ணி எடுத்தால் என்னோட ஸ்டைலில் அழகான ஆரி ஒர்க் ப்ளவுஸ்.